அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, நம் கையில எப்பொழுதுமே பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைப்போம். இந்த ஆசை என்பது ஒரு சரியான ஆசை தான், தவறு அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னாக்கா, பணம் தான் இன்றைய காலகட்டத்துல நமக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கு. பணமே முக்கியம்னு சொல்லலை, ஆனா பணம் இருந்தாதான் நம்மால வாழ முடியும். அந்த பணத்தை நாம சேமிப்பதற்கு, சம்பாதிப்பதற்கு பல விதங்கள்ல கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். சிலர் பார்த்தீங்கன்னா ஈஸியா பணத்தை சம்பாதிச்சிடுவாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. அப்படி சம்பாதித்த பணம் கூட அவர்களுடைய கையில இருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, எல்லாமே முன்வினை தான். அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நாம் செய்தது, நம்முடைய முன்னோர்கள் செய்தது எல்லாமே நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா அது எல்லாமே நம் தலைமேல் தான் விழும். மனுஷ ஜென்மா எடுத்ததே நம்முடைய பாவங்களை குறைத்து கொள்வதற்கு. இது செய்தால் பாவம், அது செய்தால் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அறிகின்ற சக்தி என்பது நம்ம கிட்ட இருக்கு. அதனால்தான் இறைவன் நமக்கு ஆறாவது அறிவை படைத்திருக்கிறார். அந்த அறிவை பயன்படுத்தி இது தவறு, இது செய்யக்கூடாது, மனித பிறவி எடுத்தது எதற்காக, பாவங்களை குறைத்து கொள்வதற்காக நமக்கு ஆலோசனை என்பது தோன்றும். ஆனால் மிருகங்களுக்கு அப்படி கிடையாது. அவை என்ன நினைக்கின்றதோ அது அப்படியே செய்து கொண்டே போகும். ஆனால் நமக்கு அந்த மாதிரி கிடையாது. இறைவன் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். அந்த அறிவால நாம யோசிக்கணும், நாம் செய்தது என்ன தவறு, நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறாங்க அப்படின்னா, தவறு செய்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு பலனை நாம தான் அனுபவிக்கணும். ஆனா அவர்கள் செய்துட்டு போயிட்டாங்க, அதற்கு நம்மால எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அந்த பாவம் அடுத்த தலைமுறையினருக்கு போகாமல் தடுப்பது என்பது நம்முடைய கையில இருக்கு. ஏன்னு சொன்னாக்கா நமக்கு தான் ஆறாவது அறிவு இருக்கிறதுனால அதை வச்சு நாம யோசிக்கணும். புண்ணிய கோவில்களுக்கு நிறைய செல்லணும், பூஜைகளை நிறைய செய்யணும், தானங்களை நிறைய செய்யணும், இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும், வறியவர்களுக்கு கொடுக்கணும். நம்மிடத்துல எதுவுமே இல்லை கொடுப்பதற்கு அப்படின்னு சொன்னாலும் வார்த்தைகளால மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். சிலர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவர்களுடைய கஷ்ட காலத்துல ஆதரவாக பேசுவதற்கும் அவர்களை மோட்டிவேட் பண்றதுக்கு கூட யாருமே இல்லாது இருப்பாங்க. அப்பேற்பட்ட சமயத்துல நாம அவர்களிடத்துல நீ கலங்காத, நீ இப்படி செய், அப்படி செய், நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய வார்த்தைகள் கூட அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும் விதமாக இருக்கும். இந்த மாதிரி கூட நாம உதவி செய்யலாம். பணத்தை கொண்டுதான் உதவி செய்யணும் அப்படின்னு கிடையாது. ஆபத்து காலத்துல நாம் பேசுகின்ற ஒரே ஒரு வார்த்தை கூட அவர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும். அதனால இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து சரீர சகாயத்தை செய்யலாம். நம்மால பண உதவி செய்ய முடியாது, ஆனா நாம வந்து வேலை செய்யலாம் அவர்களுக்கு. உங்களால முடியாது, நான் செய்து வைக்கிறேன், உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க, என்னால முடிந்ததை செய்யறேன், என்னால பண உதவி செய்ய முடியாது, ஆனா சரீர உதவி என்னால செய்ய முடியும், நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம செய்யும் போது நம்முடைய பாவங்கள் என்பது குறைந்து கொண்டே இருக்கும். அப்ப குறையும் போது இந்த பாவங்கள் என்பது நம்முடைய பிள்ளைகளுக்கு கடத்தப்படாது. அவர்கள் வந்து சந்தோஷமாக நல்லபடியாக வாழ்வாங்க. நாம் எப்படி வாழ்ந்தோம் அப்படின்றத அவர்கள் பார்ப்பாங்க, அவர்களும் அதே மாதிரி வந்து வாழ்வாங்க. ஸோ பிள்ளைகளுக்கு வந்து நாம சொல்லி புரிய வைப்பதை விட நாம் செய்தால் அவங்க வந்து ஈஸியா அதை வந்து புரிஞ்சுப்பாங்க. சொல்லுவது அப்படின்னு சொல்லுவது புத்தகத்தை படிப்பது போன்றது. நாம் வந்து செய்வது, அதை அவர்கள் பார்ப்பது அப்படின்றது பிராக்டிக்கல். அப்போ அவங்க கிட்ட நாம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சரியான வழியில நேர்பாதையில நாம போனோம் அப்படின்னு சொன்னாக்கா அவர்களும் அதை பார்த்து இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கும் அந்த ஹெல்பிங் டெண்டன்ஸ் அப்படின்றது வரும். ஹெல்ப் பண்ணணும், பாவம் செய்யக்கூடாது, நம்ம அப்பா இப்படி செய்தாரு, நம்ம அம்மா இப்படி செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கும் எண்ணம் வரும். அதன் மூலமாக பாவங்கள் வராது. பாவங்கள் வரலை அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு கஷ்டங்கள் என்பதே இருக்கவே இருக்காது. எல்லாருக்கும் பேங்க்ல அக்கௌண்ட் அப்படின்றது இருக்கும், வங்கியில அக்கௌண்ட் இருக்கும். ஆனா அதுல பாத்தீங்கன்னா பணமே வந்து இருக்காது. இதற்கும் காரணம் முன்வினை தான். ஆனா சில பூஜைகள் செய்து கொள்ளும் போது அந்த முன்வினைகளை குறைத்து கொண்டு பேங்க் பேலன்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா பேங்க் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவதற்காகத்தான். நிறைய பேருக்கு நிறைய வங்கிகள்ல அக்கௌண்ட் இருக்கும், ஆனா எதுலையுமே பணம் இருக்காது. மினிமம் பேலன்ஸ் கூட அவங்களால அங்க வைக்க முடியாது, எல்லாத்தையுமே வந்து எடுத்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை. அந்த மாதிரி நிலை இல்லாம பணம் வந்து பேங்க்ல எப்பொழுதும் இருக்கிற மாதிரி இருப்பதற்கு வருடத்திற்கு ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்தாலே நமக்கு நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். இவ்வளவுதானா அப்படின்னு தோணக்கூடிய அளவுதான் இந்த பரிகாரம் இருக்கும். ஆனா இதை செய்யும் போது நடக்கின்ற மாற்றம் வந்து கண்டிப்பா நம்மால வந்து உணர முடியும். அவ்வளவு சக்தி மிகுந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். யார் வேண்டுமானாலும் செய்யலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். நேரம், காலம், காலை, மாலை அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆனா நல்ல ஒரு சுப முகூர்த்த நாள்ல வந்து நீங்க செய்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதனுடைய பலன் என்பது நமக்கு சீக்கிரமாக வரும். அந்த மாதிரி செய்யலாம். இதெல்லாம் எங்களுக்கு பார்க்க தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நல்ல ஒரு சுப முகூர்த்த நாள் வந்து கேலண்டர்ல போட்டிருப்பாங்க, அதை பார்த்துட்டு அதுல கூட நாம செய்யலாம். எப்பொழுதுமே நம்முடைய வங்கியில ஒரு 10 ரூபாய் நமக்காக இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அது வந்து நம்ம பெரிய அளவில் வந்து பாதிக்காது. ஏன்னு சொன்னாக்க 10 ரூபாய் நம்ம கிட்ட இருக்கு, இதை வச்சு நம்ம எப்படியாவது சமாளிக்கலாம் அப்படின்ற ஒரு மன தைரியம் என்பது நமக்குள்ள வரும். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்பது நமக்குள்ள இருக்காது. பணம் இருக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை என்பது நமக்கு ஏற்படும்.
அப்போது பணமே வாழ்க்கை கிடையாது, பணம் இருந்தால் தான் நாம் வந்து வாழ முடியும் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு நாம் என்ன செய்யணும் இந்த பரிகாரம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிள் பரிகாரம் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருப்பு குன்றின் மணி. இந்த குன்றின் மணியில் பார்த்தீங்கன்னா சிகப்பு இருக்கும், வெள்ளை இருக்கும், கருப்பு இருக்கும். இந்த மூன்று தான் வந்து ஆன்மீக கடைகளில் வந்து விற்குது. உங்களுக்கு வந்து சிகப்பு குன்றின் மணி அப்படின்றது ரொம்ப எளிதாக வந்து கிடைக்கும். ஆனால் இந்த கருப்பு அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமானது. ஆனாலும் நமக்கு தேவை அப்படின்றதுனால நாம் எங்கேயாவது தேடி பிடிச்சி கண்டுபிடிக்கணும். ஆன்லைன் ஷாப்ஸில், பூஜா கடைகளில், கோவில், பெரிய பெரிய கோவில்கள், அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் இந்த கருப்பு குன்றின் மணி அப்படின்றது கிடைக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இத்தனை குன்றின் மணி தேவை கிடையாது, ஒரே ஒரு குன்றின் மணி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபாய், ஒரு குன்றின் மணி ஒரு ரூபாய். இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, வருடத்திற்கு ஒரு முறை, ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள், காலை மாலை இரவு இந்த மாதிரி பாகுபாடு எதுவும் கிடையாது. நல்ல நாளாக பார்த்துக்கங்க. பார்த்துட்டு அந்த ஒரு ரூபாயையும் ஒரு குன்றின் மணியையும் சின்ன பள்ளம் தோண்டி பூமிக்கு அடியில வந்து நீங்க புதைச்சிடணும். அதாவது சின்னமாக கொஞ்சம் பள்ளம் தோண்டிட்டு அதுல ஒரு ரூபாய் வச்சுடுங்க. அதற்கு பிறகு குன்றின் மணி வைங்க, அல்லது குன்றின் மணி வச்சுட்டு ஒரு ரூபாய் மேலே வந்து வைங்க. எப்படி வேண்டுமானாலும் வைக்கலாம். மண்ணு போட்டு புதைச்சிடணும், அவ்வளவுதான். இந்த மாதிரி செய்யும்போது பேங்க் பேலன்ஸ் என்பது இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நாம் எப்பொழுது பேங்க்ல பணம் போட்டாலும் அந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, ஓம் சுரபியை நமஹா, ஓம் சுரபியை நமஹா. இப்போ நீங்கள் பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ண போறீங்க அப்படின்னா பேங்க்ல அடி எடுத்து வச்ச உடனேயே இந்த ஸ்லோகத்தை, அதாவது இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடணும். பேங்க்ல பணம் போட்டுட்டு பேங்கை விட்டு வெளியில வர வரைக்கும் ஓம் சுரபியை நமஹா, ஓம் சுரபியை நமஹா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்க போட்ட பணம் எப்பொழுதும் பேங்க்ல வந்து இருக்கும், அது அதிகரித்து கொண்டே இருக்கும். வீண் செலவுகள் என்பது ஆகாது. நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். எங்க புதைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா எங்க வேண்டுமானாலும் புதைக்கலாம், நம்முடைய சௌகரியம் போல நாம வந்து புதைக்கணும். ஆனா இதை வந்து மற்றவர்கள் வந்து தோண்டி பார்ப்பது அந்த மாதிரி இல்லாம ஜாகிரதையா வந்து நீங்க பார்த்துக்கங்க. ரொம்ப பெரிய குழியும் வேண்டாம், ரொம்ப சின்ன குழியும் வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சமா மண்ணை வந்து எடுத்துட்டு அதுல போட்டு புதைச்சி வச்சுடுங்க, அவ்வளவுதான். எப்படி இது வேலை செய்யும் அப்படின்னு கேட்டாக்கா, மண்ணில் நாம புதைக்கிறோம். இந்த குன்றின் மணி வந்து ஆன்மீகத்துல அதிக சக்தி படைத்தது. இந்த மண் அப்படின்னு சொல்லக்கூடியது பஞ்சபூதங்கள்ல ஒன்று. இதை நாம் புதைக்கும் போது பஞ்சபூதங்களோடு இந்த காசையும் நாம சேர்த்து புதைக்கிறோம். பஞ்சபூதங்களோடு தொடர்பு ஏற்பட்டு நமக்கு வந்து பேங்க் பேலன்ஸ் என்பது இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ரிஷிகள் வந்து பரிகார சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால எல்லாருமே செய்து பயன் பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.